அடுத்து இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற படங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஆக்டர் விமல் ஹீரோ நடிச்சிருக்க பரமசிவன் பாத்திமா படம் ஆஹா தமிழ், சிம்பிளி சவுத் இந்த ரெண்டு ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையும் ஜூலை 4 ரிலீஸ் பண்ணுறாங்க. மெட்ராஸ் மேட்னி படம் ஜூலை 4 சிம்பிளி சவுத் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. WWE John Cena அவர்களும் நம்ம இந்தியன் ஆக்டர் பிரியங்கா சோப்ராவும் சேர்ந்து நடிச்சிருக்க படம் தான் ஹெட் ஆஃப் the state. இந்த படம் அமேசான் பிரைமில் ஜூலை 2 தமிழ் போர்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. த ஓல்டு காட்ஸ் 2 அப்படிங்கிற ஹாலிவுட் மூவி நெட்ஃப்ளிக்ஸில் ஜூலை 2 தமிழ் போர்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அவுட் கம் த உல்ப்ஸ் அப்படிங்கிற ஹாலிவுட் மூவி இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் விஆர் ஓடிடியில் ஜூலை 4 ரிலீஸ் பண்ணுறாங்க. இன் the last lands அப்படிங்கிற ஹாலிவுட் மூவி இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் ஜூலை 4 லயன் கேட் ப்ளஸ் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. கீர்த்தி சுரேஷ் லீட் ரோலில் நடிச்சிருக்க படம் தான் உப்பு கப்பு ரம்பு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜில் ஒரு பேன் இந்தியா மூவியாக டைரக்டாக அமேசான் பிரைம் ஓடிடியில் ஜூலை 4 ரிலீஸ் பண்ணுறாங்க. The Hunt the Rajiv Gandhi Assassination Case அப்படிங்கிற ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ண மூவி ஜூலை 4 சோனி லிவ் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்டர் பிரியாமணி லீட் ரோலில் நடிச்சிருக்க படம் தான் குட் ஒய்ஃப். இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, பெங்கால், மராத்தி லாங்குவேஜில் ஜூலை 4 ஜியோ ஹாட்ஸ்டார் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. நம்ம சூரியனை ஹீரோ நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் மாமன். இந்த படத்தில் ஹீரோயினா ஆக்டர் ஐஸ்வர்யா லட்சுமி நடிச்சிருந்தாங்க. மாமன் படம் ஜூலை 5 ஜி5 ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் மணிரத்னம் டைரக்ஷனில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன், எஸ்டிஆர், சிம்பு, த்ரிஷா நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் தக் லைஃப். இந்த படம் ஜூலை 4 நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம்.